ஹிஸ்புல்லாவை தொட்டால் இஸ்ரேல் தடம் தெரியாமல் அழிக்கப்படும். ஈரான் கடும் எச்சரிக்கை. லெபனான் மீது இஸ்ரேல் முழு அளவிலான போரை தொடங்கினால் இஸ்ரேல் உருத்தெரியாமல் அழிக்கப்படும் என ஐநாவிற்கான ஈரான் பிரதிநிதி அமீர் சையத் திரவானி தெரிவித்துள்ளார். அவர் தனது பதிவில், இஸ்ரேல் அனைத்து புறங்களில் இருந்தும் தாக்கப்படும், எங்களது கூட்டணி படைகள் அதனை செய்வார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் கூட்டணியில் ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதி படைகள், சிரியா, ஈராக்கில் செயல்படும் போராளி குழுக்கள் அங்கம் வகிக்கின்றன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்த்து இந்த படைகள் ஏற்கனவே இஸ்ரேல் மீது மிதமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த படைகள் ஷியா பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் காசாவில் உள்ள சன்னி பிரிவு முஸ்லிம்களுக்காக தொடர்ந்து இஸ்ரேலுடன் போரிட்டு வருகின்றனர். அண்மை காலமாக இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் சற்று தீவிரமடைந்துள்ளது. லெபனான் மீது இஸ்ரேல் முழு அளவிலான போரை தொடுக்கலாம் என கருதப்படுகின்றது. இந்த சூழலில் ஐநாவிற்கான ஈரான் பிரதிநிதி இந்த பகிரங்க எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.